லஞ்ச் ரெடியா? Okay, backup. இதுதான் ஒரிஜினல். எங்க அண்ணனை பாத்திருக்கீங்களா? மேடையில எப்படி பேசுவாரோ அப்படித்தான் கீழையும் பேசுவாரு. பத்திரிகையாளர் சந்திப்புல எப்படி பேசுவாரோ அப்படித்தான் எங்க இடத்துலயும் பேசுவாரு. கார்ல ஒரு மொழி, வீட்டுல ஒரு மொழி, பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு மொழி, மேடையில ஒரு மொழி கிடையாது. எல்லாம் ஒரே மொழி, எங்கள் தாய்மொழி தமிழ் மொழி, செம்மொழி, பைந்தமிழ் மொழிதான் ஒலிக்கும். இந்த மாதிரி இங்க பம்முறது துணிச்சலோடும் வந்தவர்கள் பேசினா ஜெயிலுக்கு போயிருவேன். டேய், ஜெயிலுக்கு போய் தாண்டா கட்சியே தொடங்கப்பட்டது. ஜெயிலுக்கு போய் தான் கட்சி எங்க அண்ணன் கட்டினாரு. சீமானா யாருன்னு தெரியாது. சீமானு சினிமாக்காரன் தானேங்கிறாங்க. சீமான் என்ன ரசிகர் மன்றத்துல இடும்பாவனம் கார்த்தியும் கார்த்திகாவும் எங்க அண்ணன் மாதவரத்துல சேர்ந்த எங்களுடைய அண்ணன்மார்களும் இருந்தார்களா? நான் இருந்தனா? சீமான் என்ன சினிமால படம் எடுத்தாரு. ஆனால் படம் எடுத்ததனால் அவர் புகழ் அடையல. என் மீனவனை அடித்தால் சிங்கள மாணவனை அடிப்பேன் என்று சொன்னதனால் சிறைப்படுத்தப்பட்டாரு. ஜெயிலிருந்து வெளியே வந்தாரு. தம்பிகள் நின்றோம், தமிழ் தேசியமாக நின்றோம். என் தலைவன் இறந்து விட்டான் என்று வாங்கினான். அதனால் சீமானோர் நினைவு ஒழிய அவர் சினிமாக்காரரு, அவர் டைரக்டரு, அவர் ஹீரோ, அவர் மாயாண்டி குடும்பத்தார் நடிச்சிருக்காரு அப்படின்னு நாங்க சேரல. நாங்கள் சேர்ந்தது படத்துக்காக அல்ல, பிரபாகரன் படைக்காக, அரசியல் படைக்காக சேர்ந்த பிள்ளைகள் நாங்க. வித்தியாசம் இருக்கு. நீ வா, தர்க்கம் பண்ணு, விவாதம் பண்ணு, ஒரு டிபேட் வச்சுக்கோ. தாவேக்காளர் கூடிய தலைவர் தொடங்கி கொள்கை பரப்பு செயலாளர் வரைக்கும் சாட்டை அலுவலகம் அண்ணா நகர்ல இருக்கு, திருவல்லீஸ்வரர் நகர்ல. நானே ஒரு டிபேட் ரெடி பண்றேன், நானே ரெடி பண்றேன். வா. இந்த நான் நான் உட்காரல. எங்க அக்கா கார்த்திகா, எங்க தம்பி அபு, எங்களுடைய பாத்திமா பர்கானா, என் தம்பி இடும்பாவனம் கார்த்திகே. இல்ல அதுவும் உனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய ஆட்களா இருக்காங்க அப்படின்னா நீ வேணா எங்க மடலைகள் பாசறைக்கு உட்காரு. உனக்கு டிஃபிகல்டிஸா இருக்கும் அவங்கள பார்க்கும்போது, ஏன்னா நெருடலா இருக்கும். மழலைகள் பாசறையுடைய தமிழ் அமுது.